Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
மழையில் நனையாமல் இருக்க குடை பிடித்து கொண்டு சிலர் வர, அந்த குடைக்குள் பத்து கிலோ கேக்கை பிடித்தவாறு சிலர் நடந்து வர, அவர்களுக்கு முன்பு மேளதாளத்துடன் குத்தாட்டமும் நடக்கிறது. இதையெல்லாம் பார்த்தால் ஏதோ பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு வெட்டுவதற்காக கேக் ஊர்வலம் என்று நினைத்து விடாதீர்கள். ஒரு பாட்டியின் கடைசி ஆசையை நிறைவேற்ற அவரது பேரன் பேத்திகள் ஏற்பாடு செய்த இறுதி ஊர்வலத்தில்தான் இந்த குத்தாட்டம். பட்டாசு வெடிக்க விட்டு மேளதாளத்துடன் குத்தாட்டத்துடன் நடைபெற்ற இந்த இறுதி ஊர்வலம் நடைபெற்றது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள பெத்தநாயக்கன் பாளையத்தில்தான். பெத்தநாயக்கன் பாளையம் தண்ணீர் பந்தல் பகுதியை சேர்ந்த ராமன் என்பவரின் மனைவி தொன்னூற்றி ஐந்து வயது வெள்ளையம்மாள். தம்பதியருக்கு ஆறு மகன்களும் ஒரு மகளும் உள்ள நிலையில் உடல்நலக்குறைவால் வெள்ளையம்மாள் உயிரிழந்தார். ஏற்கனவே கணவன் இறந்த நிலையில் குழந்தைகள் அனைவருக்கும் திருமணம் நடத்தி வைத்து அவர்களுக்கும் குழந்தைகள் உள்ளதால் தான் இறந்த பிறகு ஆட்டம் பாட்டத்தோடு மகிழ்ச்சியோடு உடலை அடக்கம் செய்ய வேண்டுமென பேரன் பேத்திகளிடம் அவர் கூறியதாக கூறப்படுகிறது. எனவே உயிரிழந்த வெள்ளையம்மாளின் கடைசி ஆசையை நிறைவேற்ற அவரது இருபத்தி நான்கு பேரன் பேத்திகள் மற்றும் இருபத்தி ஐந்து கொள்ளு பேரன் பேத்திகளும் முடிவெடுத்தனர். இறுதி ஊர்வலத்தின் போது கேக் கட்டிங், மேளதாளம், பட்டாசு வெடிப்பு என தடபுடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. வெள்ளையம்மாள் பாட்டி பெயர் பொறிக்கப்பட்ட பத்து கிலோ கேக் மேளதாளத்துடன் குத்தாட்டத்தோடு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. அந்த குத்தாட்டத்தில் பெண்கள் சிலரும் பங்கேற்று வெளுத்து வாங்கினர்.
பாட்டியின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக அவரது உடல் முன்னால் வைத்து குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து கேக் வெட்டினாலும் தங்களது துக்கத்தையும் சிலரால் அங்கு அடக்க முடியவில்லை. பாலிமர் செய்திகளுக்காக ஆத்தூர் செய்தியாளர் அரவிந்த் தீபக்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.